முன்னொரு காலத்தில் காரை வனம் என்கின்ற வனத்தில் ஒரே புதர்களெல்லாம் மண்டி கிடந்தது. ஒரு காராம்பசுன்ற காராம்பசு வந்து தினமும் நிறைய படி மடியில் பாலோடு வந்து இங்கே திரும்பி போகிற போது பால் இல்லாமல் போச்சு. அது ஏன்டா அந்த மாதிரி போகிறதுன்றதுக்காக அந்த பசுமாட்டுக்கு பின்னாலேயே தொட்டியன் வர்றான். இந்த மாடை யாரோ பால் கறந்து திருடுறாங்க பார்க்கணும்னு சொல்லி பார்க்க வர்ற போது அவனுக்கு பெருமாள் காட்சி கொடுக்கிறார். பார்த்திரும் தொட்டியன் பரமன் என்று உணராது ஆத்திரம் அதனால் கொடுவாளை எடுத்து வெட்டிய எண்ணிய காலை வெட்டணும்னு நினைக்கிற போது அவனுக்கு பெருமாள் காட்சி தர்றார். காட்சி தந்த உடனே என்னாச்சு, அந்த கால கிராமங்களில் யாராவது ஒருத்தர் புதுசாக வந்தாலும் விசாரிப்பா. கிராமத்தை விட்டு யாராவது போயிட்டாலும் கூட தேடுவா. உடனே என்னடா தொட்டியன் ராத்திரி பூரா மூர்ச்சியாகி விழுந்துடுறான் அவன் பெருமாளை பார்த்துட்டு. அப்போ யாரும் இல்லையேன்னு இருக்கா. இங்கேருந்து எல்லாரும் புறப்பட்டு போகிற போது என்ன பண்ணுறான்னா எல்லாம் கையில் அந்த காலத்தில் பந்தத்தை எடுத்துக்கிறான். அந்த தீவிட்டி எடுத்துன்னு வர்றான். அந்த காலத்தில் எண்ணெய் தான் விட்டு இது பண்ணுறது வழக்கம். உடனே இந்த மிருகங்கள் எல்லாம் இருக்கிற காரணம் தான் குச்சி எடுத்துன்னு வர்றா. மிருகங்களுக்கு அந்த முரசு ஒளி, முரசொலி, குச்சி, பெரம்பு அந்த பந்தத்தோடு வர்ற போது இங்கே வர்றபோது திடீர்னு பார்க்குற தொட்டியன் அங்கே இருக்கான், மூர்ச்சியாகி கிடக்கிறான். அவனுக்கு இந்த பட்ட வம்சத்தை சேர்ந்தவர்கள் வேதவியாச பட்ட வம்சத்தை சேர்ந்தவர்கள் தீர்த்தம் தேய்ச்சோன்னு ஏந்துக்கிறான். ஏந்துன உடனே என்ன பண்ணுறான்னா, இங்கே நான் பெருமாளை பார்த்தேன், இந்த புதருக்குள்ளே இருக்குன்னு புதருக்குள்ளே பார்க்கும்போது பெருமாள் இருந்து. அப்போ அந்த சந்தோஷத்தில் என்ன பண்ணான்னா அந்த கையில் கொண்டு வந்த பந்தத்தை தீவிட்டி எடுத்து குதிக்க ஆரம்பிச்சிடுறான். அந்த தமட்டை பாலை எடுத்து வேகமாக அடிக்க ஆரம்பிச்சிடுறான். அந்த பெரம்பு எடுத்துன்னு வச்சு குதிக்க ஆரம்பிச்சிடுறான். இது இந்த முதல் முதல்ல இந்த பெருமாளை கண்டுபிடிச்சதே அந்த பந்தம் தான். அந்த பந்தத்தினுடைய காரியத்தை இங்கே என்ன பண்ணுறான்னா வைஷ்ணவ சம்பிரதாய பிரகாரம் ராமானுஜர் ஆசிரியர்களுக்கெல்லாம் ஆழ்வார் கூறுமென்று பேசுவரம் தான் எல்லாருக்கும் முத்திரை பண்ண. ஒரு காலத்தில் சில குறிப்பிட்டவர்களை தான் பண்ணுவாங்க. எல்லாருக்கும் பண்ணலாம்னு சொன்னோன்னா அவர்கள் எல்லாரும் இங்கே பஞ்சநமஸ்காரம் என்கின்ற வைஷ்ணவ முத்திரையை போட்டுண்டு ஆச்சாரியன் எங்கள்கிட்ட இருந்து இங்கே திருமலை நல்லான் சக்கரவர்த்தி வேதவியாசப்பட்டு 2 திருவம்சங்கள் இருக்கா. ராமானுஜர் வைஷ்ணவத்தை வளர்க்கறதுக்கு 74 சிம்மாசனம் நியமிச்சா அந்த 2 பேர் இங்கே இருக்கா. அவாகிட்ட இருந்து பஞ்சமஸ்காரம்ன்ற பஞ்சமஸ்காரம் வாங்கிட்டு ஒரு சின்ன பந்தத்தை வாங்கிட்டு போவாள். அந்த பந்தத்தை வருஷா வருஷம் தேருக்கு அடுத்த நாள் அன்னைக்கு பெருமாளை கண்டுபிடிச்ச போது என்ன ஆனந்தத்தில் அந்த பந்தத்தை எடுத்து குதிச்சாலோ அதே ஆனந்தத்தோட இன்னைக்கு அந்த பந்த சேவை எடுத்து குதிக்கிறா. மதுரையை சேர்ந்த திருமாலிரும் சொல்ல அழகர் சன்னதியிலையும் காரமடை அரங்கநாதர் கோயிலினால் ரொம்ப விசேஷமாக நடக்கிறது. தற்போது அழகர் சன்னதியில் கூட பந்த சேவை குறைஞ்சி போச்சு, தண்ணீர் சேவை ஜாஸ்தியாக இருக்குது. ஆனால் காரமடை அரங்கநாதர் கோயிலில் மாத்திரம் பந்த சேவை தண்ணீர் சேவையெல்லாம் ரொம்ப சீரும் சிறப்புமாக நடக்கிறது. ஆழ்வார் பாசுர பிரகாரம் அந்த பந்த சேவை வந்து ஞான சுடர் விளக்கு. அன்பே தகடியாய் ஆரோமே நெய்யாக இன்புருகி சிந்தை இறுதியாய் நண்புருகி ஞான சுடர் விளக்கு ஏற்றேன் நாரணருக்கு ஞானத்தமிழ் புரிந்த நான் ஆழ்வார் பாடியிருக்கார். அந்த பாசுரத்தினுடைய அர்த்தம் அந்த ஞான சுடர் விளக்கு என்கின்ற இந்த பந்தத்தையும் அந்த காலத்தில் பந்த சேவையில் அந்த பந்தத்தில் பெருமாளை பார்த்தபோது எந்த உணர்வோடு இருந்தாலோ அதே உணர்வோடு இன்றும் அந்த பெருமாளை ரங்கா பராக் கோவிந்த பராக் கோவிந்தன் வருகிறான், ரங்கன் வருகிறான் சொல்கிற அழகு இந்த காரமடையில் தான் பார்க்க முடியும். ஆழ்வார்கள் பாடின திவ்யதேசங்கள் 108, அதில் 2 திவ்யதேசம் பரமபதமாக இருக்குது, 106 திவ்யதேசங்கள் இங்கே இருக்குது. அது ரொம்ப விசேஷங்கள் ஜாஸ்தி. அதை தவிர ஆழ்வார்கள் பாடின பாடலை விட ஆச்சாரிய திவ்யதேசங்கள் ரொம்ப விசேஷம் ஜாஸ்தி. மேல்கோட்டை திருநாராயணபுரம் வந்து ராமானுஜர்னாலையும், மன்னாடி ராஜகோபாலன் மணவாள மாமுனினாலையும், காரமடை வந்து வேதவியாச பட்டர் நாளையும் ரொம்ப விசேஷம் அடைஞ்சது. இந்த ஸ்தலமே வந்து பட்டர் கண்டு வந்து பகவான் என்று உணர்ந்து அஷ்டபந்தனமும் அழகுகோரும் பிராகார திருமதிகளும் பிரபுக்களினாலே திருக்கரம் முடித்து முதலியார் மன்னன் திருமலை நாயக்கனார ரத உற்சவம் ஏற்றின மாசி மாதம் மகம் பௌர்ணமியில் தேசத்தோர் போல கொண்டாடி வந்த கோவிந்தனுடைய வரலாறு. ஆகவே இந்த பந்த சேர்வை காரமடையில தான் இன்று ரொம்ப விசேஷமாக நடக்கிறது. வேறு எங்கும் காண கிடைக்காத பந்த சேர்வை. அந்த பக்தி உணர்வு, அன்று பெருமாளை கண்டுபிடிச்ச உடனே எப்படி பெருமாளை பார்த்தோன்ற உணர்வு இருக்கோ அதே உணர்வோடு இங்கே நடக்கிறது. வாழி வானவர், வாழி புவிமகள், வாழி காரைவனத்து அரங்கேசனார் தாழ்வில் உற்சவம் சேவிக்கும் சாதுக்கள் வாழி இந்த நிரூபமும் வாழியவேன்னு சொல்லியிருக்கு. மேலே மேலே இந்த பெருமாள் வந்து எல்லாருக்கும் கிருப பண்ணணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.